வணக்கம் தமிழ் மக்களே, இன்னைக்கு எல்லோருக்கும் இனிய deepavali நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, deepavali உருவான ஒரு கதையை தான் பார்க்க போறோம். naragasuran ஒருத்தர் இருந்தாப்புல. அவர் மனுஷனா இருந்தாலும் தேவர்களுக்கும் மனுஷங்களுக்கும் பல துன்பங்களை செஞ்சதுனால அவன் நரக asuran என்று அழைக்கப்பட்டான். அவன் பூமி தாய்க்கு பிறந்தவன். அவன்கிட்ட ஒரு வரம் இருந்துச்சு. அவனோட தாயை தவிர மற்ற யாராலையுமே அவனை கொல்லவே முடியாது. அந்த தைரியத்துல ஆடிட்டு இருந்தவனை கொல்றதுக்கு மகாவிஷ்ணு ஒரு பிளானை போட்டாரு. பூமியில Krishna அவதாரம் எடுத்து தன்னுடைய தேரோட்டியா சத்தியபாமாவை கூட்டிட்டு நரகாசுரனுக்கு எதிர்த்து ஒரு போர ஆரம்பிச்சாரு. அந்த போர்ல naragasuran விட்ட அம்புல இவர் ஏதோ குத்துப்பட்டு சாகிற மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டு அதுல சத்தியபாமாவை கடுப்பாக்கி சத்தியபாமா கையாலேயே நரகாசுரனை கொல்ல வச்சாரு. இப்போ சத்தியபாமா யாருன்னா பூமி தாயோட அவதாரம். அதாவது அவங்க அம்மாவோட கையாலேயே அவரை கொல்ல வச்சாரு. என்னடா சும்மா சும்மா பேட்மேன் தான் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, Krishna தெரியுமா அவங்க அம்மா கையாலேயே அவனை கொல்ல வச்சாரு பார். இந்த நாளை, அதாவது என்கிட்ட இருந்து மக்கள் விடுபட்ட இந்த ஒரு நாளை மக்கள் சந்தோஷமா கொண்டாடணும், இதை தீபாவளின்னு கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னதாக சொல்றாங்க. நமக்கு தான் இந்த கதை. வடக்கு நண்பர்களுக்கு எப்பயும் போல ravanan ஐ அழிச்சி சீதை பிராட்டியை ramar தன்னுடைய ஊருக்கு கூட்டிட்டு வந்த அந்த நாளை தான் தீபாவளின்னு கொண்டாடுறாங்க அங்க. ஸோ இதுதான் கைஸ் எனக்கு தெரிஞ்ச deepavali உருவான கதை. இந்த மாதிரி பல கதைகள் இருக்கு. என்ன கதைகள் இருந்தாலும் சேஃபாக இந்த நாளை செலிப்ரேட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட்ல போட்டு போங்க. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச கதை இருந்தாலும் சொல்லிட்டு போங்க. நான் கேட்க தயாராக தான் இருக்கேன்.